தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனா மட்டுமல்ல பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்ல. நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்ல காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. பேசி முடி பேசி முடித்தாகிவிட்டது, இனிமேல் எதுவும் பேச இல்லை என்றால் நடைமுறையிலே எங்களுக்கு தெரிய வேண்டும், வித்தியாசம் தெரிய வேண்டும். அவர்கள் இந்திய இந்திய தமிழக மீனவர்கள் எங்களுடைய கடற்பரப்புகளே ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் இல்லாமல் போக வேண்டும், அல்லது ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் வரும் கைது செய்யப்பட வேண்டும், ஒரு முடிவு ஏற்படுத்தப்பட வேண்டும், எங்களுடைய மீனவர்களுக்கான பாதிப்பு இல்லாமல் போக வேண்டும். பேசி முடிச்சாச்சுன்னா ஆக்கள் முடிஞ்சு ஆக்கள் முடிஞ்சு முடியும் மட்டும் எல்லாம் நடக்க மாட்டேன் மாதிரி எல்லா பிரச்சனை. ஆகவே இவ்வாறான கதைகளை விட்டுவிட்டு நடைமுறையிலே ஒவ்வொரு கடத்தொழிலுக்கும் தெரியும் என்ன நடக்குது, இவ்வளவு நாளும் என்ன நடந்தது, இனிமே என்ன நடந்தோம் இருக்குது என்று தெரியும். அதுதான் க எங்களோட மக்களுக்கு அவர்கள் சொல்றது இதுக்கூட தான் தெரிய வருமே ஒழிய எல்லாம் முடிந்தாகிவிட்டேன்னு இப்படி எத்தனையோ பேர் சொல்லி முடிஞ்சாச்சு. எத்தனையோ பேர் அமைச்சர்களாக வந்தார்கள் போனார், டக்ளஸ் ஐயா வந்தார் போனார், இப்போ அவர் ஒரு கதை சொல்கிறார், இப்போ சந்திரசேகரம் ஐயா வந்திருக்கிறார், அவர் அவரும் இப்போ கதை சொல்ற, இனி பேசுகிற கொண்டும் இல்லை என்றால் நீ என்னத்தை பேச போறீர்கள் என்ற கேள்விக்கு நீங்கள் பிடிப்பீர்கள். அங்கே உடனடியாக தமிழக முதலமைச்சர் பிரதமருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் கடிதம் எழுதுவார். அங்கிருந்து அவர்கள் அழுத்தம் பெறும், இங்கே விடுதலை செய்வீர்கள். இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மாற்றம் வரும் என்றால் அல்லது ஒன்றுமே இல்லை என்றால் என்ன என்பதை நடப்புகளை வைத்து தான் நாங்கள் தீர்மானிக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
டிடிஎன்ஏயில் அங்கம் வகிக்கின்ற அஹ், டெலோ, புளொட் ஆகிய கட்சிகள் வந்து தாங்கள் தனியே செயற்படுவதற்கு தீர்மானித்திருப்பதாக அரசு கொடுப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏனைய கட்சிகளுக்கு வந்து செல்வாக்கு இல்லை மக்கள் மத்தியில் என்று சொல்லி தகவல் தெரிவிக்கின்றன. இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவ்வாறு பத்திரிகை செய்திகளை நாங்களும் பார்த்தோம். நாளைய தினம் டிடிஎன்ஏனுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கூட்டம் வவுனியாவிலே கூட்டம் நடைபெற இருந்தது. ஆனால் டெலோ இயக்கத்தினுடைய பேச்சாளர் திரு சுரு சுரேன் சுரேன் குருசாமி அவர்களுடைய மாமியார் மனைவியுடைய தாயார் இறந்து ஈமக்கிரிகள் நடைபெறுகிற காரணத்தால் நாளை காலை பத்தரை மணிக்கு வவுனியாவிலே நடைபெற இருக்கிற கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக நேற்றிரவு எங்களுக்கு தகவல் கிடைத்தது. ஆகவே இந்த வாரத்துக்குள்ளே அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைமைக்குழு கூடி பின்னர் இதுகள் அரசியல் புரசலான கதைகள் தானா, அவர்கள் உண்மையாக அவ்வாறு சீரியஸாக இருக்கிறார்கள் என்ற விஷயங்கள் தெரிய வரும். எது எவ்வாறு எது எவ்வாறு இருந்தாலும் நாங்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்வோம். நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய கட்சி இந்த க இருக்கக்கூடிய கூட்டணி பலப்படுத்தப்பட விரும்புகின்றோம். அவ்வாறு இவர்கள் ஒரு சிலர் அதிலிருந்து விலகி போவார் இருந்தால் நாங்கள் இன்னும் வேறு சிலரையும் சேர்த்து பரந்துபட்ட ஒரு கூட்டணியாக வடக்கு கிழக்கிலே சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழ் மக்கள் அங்கே வைக்கின்ற சகல உள்ளூர் உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேர்தல்களை எதிர்கொள்ளும். அதற்கான ஆயத்த நடவடிக்கை தமிழ் தேசிய கட்சி ஈடுபடும். அதற்காக எங்களுடைய தமிழ் தேசிய கட்சியினும் தலைமைக்குழு நாளைய தினம் கூடுகின்றது. அதன் பின்னர் எங்களுடைய நடவடிக்கை பற்றிய தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம்.
தமிழ் தேசிய கட்சிகளை சிதைப்பதற்காக அஹ், ராமநாதன் அர்ச்சுனாவை தேசிய மக்கள் சக்தி பின்னணியிலிருந்து இயக்குவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனா மாத்திரமில்லை, பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். சும்மா கிடந்த வியாபாரிகள் என்று சொன்னவர்கள் கூட இங்கே கூட மையத்திலே வந்து அலறியதை பார்த்தோம். ஆ பலருக்கு பின்னாலே தேசிய மக்கள் சக்தி இருந்தது. பல கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள், பல ஊடக அமைப்புகளே ஊடுருவி இருந்தார்கள். ஊடுருவித்தான் இந்த மாபெரும் வெற்றியை அவர்கள் சு சுயரித்தார்கள். இதெல்லாம் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அர்ச்சுனாவுக்கு பின்னுக்கும் பொய் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பொய்யும் புரட்டும் அவற்றை அவற்றை விடயங்களிலே அவர் அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜ நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம், வாழ்த்து வாழ்த்துவோம்.